வணக்கம். நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் ஆர்எஸ்எஸ் ஆதரவேடான தமிழ் நாளிதழுக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் சில பிரிவினையை தூண்டுகிறது என்று ஆதாரமற்ற ஜமுக்காலத்தில் வடிகட்டி பொய்களை அள்ளி வீசியிருக்கிறார். இதைவிட சிறந்த நகைச்சுவை வேறு இருக்க முடியாது. பிறப்பில் பேதம் பார்க்கும் சித்தாந்தத்துக்கு சொந்தக்காரர்களான அவர்கள் தமிழ்நாட்டை பார்த்து பிரிவினைவாதிகள் என்று சொல்வது வேடிக்கையாக உள்ளது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கக்கூடாது என்று சொல்லும் அவர்கள்தான் பிரிவினைவாதிகள். இந்த வகையில் சிறுபான்மையினர் நலத்தினை பாதுகாப்பதிலும் மேம்படுத்துவதிலும் தமிழ்நாடு முன்னோடியாக திகழ்கிறது. நாங்கள் வெங்காயம் சாப்பிடும் பரம்பரை அல்ல என்றும், பணத்தை உண்டியில் போடாதீர்கள், அர்ச்சகரின் அர்ச்சனை தட்டில் மட்டும் போடுங்கள் என்று பச்சையாக தனது வர்ணத்தை வெளிப்படையாக சொன்னவரா பிரிவினை பற்றி பேசுவது? நிர்மலா சீதாராமன் மெத்த படித்தவர், மகிழ்ச்சிதான். பெண் கல்வி, பெண் சமத்துவம், சம உரிமை, திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம், பகுத்தறிவு இயக்கம் போன்ற திராவிட இயக்க அடிப்படை கொள்கையை மனித பிரிவினைக்கு எதிரான சமத்துவ கொள்கைதானே. அதுதானே தமிழர் பண்பாடு, அதுதானே திராவிட பண்பாடு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற மனித குலத்தின் ஒற்றுமையை சொல்வதோடு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பரந்து விரிந்த மானுட பரப்பையே தம்முள் அடக்கிய தத்துவம், பண்பாட்டு பரப்பு பாதுகாப்பு இயக்கம் வேறு எங்கு ஒன்று தமிழ்நாட்டை தவிர? அவர் சார்ந்துள்ள ஆர்எஸ்எஸ் அமைப்பு பிஜேபியின் எஜமான் போன்றது. அதுதான் அதன் ஆணைப்படி உருவாகியுள்ள பரிவாரங்களில் ஒன்று அரசியல் வடிவம் பெற்ற பாஜக. அது கூறியது என்ன? ஆர்எஸ்எஸ் இன்றைய அரசமைப்பு சட்டத்துக்கு பதில் மனுஸ்மிருதி, மனு தர்மம்தான் அரசமைப்பு சட்டமாக்கப்பட வேண்டும் என்றும் இந்து ராஷ்டிரம் அமைப்பதே எங்கள் இலக்கு என்றும் கூறியும் இன்றும் அதே வேலையை தான் பட்டவர்த்தனமாக சொல்லி வெளிப்படுத்துகிறது. அந்த மனு தர்மம் தானே வேத மதமான ஆரிய இந்து மதத்துக்கு அடிப்படையானது. இந்து மதத்தில் நாலு வர்ணம், அதுக்கு கீழே அவர்சனஸ்தர் என்றும் பிரமண சத்திரிய வைசிய சூத்திரம் என்றும் பிரித்து வைத்து தீண்டாதை, நெருங்காதை, பார்க்காதை என்ற பிரிவினை இன்னும் இருக்கிறதே. அதற்கும் கீழே எல்லா பெண்களும் என்பதை மறுக்க முடியுமா? மனு தர்மம் பெண்களை கூட நமோ சூத்திரர்களாக்கி கீழுக்கும் கீழானவர்களாக ஆக்கி எல்லா உரிமையிலும் பறித்து பிரித்து வைத்துள்ளதுக்கு நிர்மலா சீதாராமன் என்ன பதில் சொல்வார்?
ஆண் பெண் பேதத்தைத்தான் அவர்களது மதமான இந்து மதம் முன்பு சன்மதம் என்றாக்கி, அதில் ஒரு பிரிவை வைஷ்ணவம் என்று பிரித்து, அதிலும் கூட வடகலை தென்கலை என்றாக்கி, யானை போன்ற விலங்குகளுக்கு தென்கலை நாமம் வடகலை நாமம் போடுவது என்ற வழக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிரிவில் கமிஷன் வரை, ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு வரை சண்டையிட்டவர்கள் யார்? நீங்கள் தானே. மனு தர்மம் அதை விட நான்கு ஜாதிகளைத்தானே மனு தர்மம் அதைவிட நான்கு ஜாதிகளை நானே படைத்தேன் என்று கூறியதோடு பகவத்கீதையில் கிருஷ்ணன் கூறியதாக எழுதப்பட்டிருப்பது பெண்களும் சூத்திரர்களும் எப்படி பிறந்தார்கள் என்று கொச்சைப்படுத்தியுள்ளதே. இதை பாடப்புத்தகமாக பிஜேபி அரசு வைக்கும் நிலையில் பிரிவினைவாதிகள் யார்? அமைச்சர் சீதாராமன் பதில் கூறட்டும். மனித உடல் உறுப்புகளை கூட பேதப்படுத்தி பிரித்து வர்ணாசிரம ஜாதிய அமைப்பு வலங்கை இடங்கை என்று கைகளை பிரித்தது, கால்களை வலது கால் இடது கால் என்று பிரித்ததே, அதைவிட கேவலம் உண்டா? வலது காலுக்கு தனி மரியாதை காட்டுவது எந்த மதம்? பதில் அளிப்பாரா அமைச்சர் நிர்மலா சீதாராமன்? கண்ணாடி வீட்டிலிருந்து கல்லெறிவது புத்திசாலித்தனம் அல்ல, புரிந்து கொள்வீர் நிர்மலா சீதாராமன். விரைவில் மக்கள் உங்களுக்கு பாடம் புகட்டுவார்கள்.